Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இரும்பு பாத்திரத்தை சமைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி seasoning பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு சிம்பிளாக நம்ம பார்க்கலாம். பாத்திரம் வாங்கும்போது இந்த மாதிரி அதிகமாக துருவாக தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நம்ம அலசிக்கலாம். இதை விட அதிகமாக கூட இருக்கும், இல்லை க்ளீனாகவும் இருக்கலாம், வாங்குறதை பொறுத்து இருக்குது. லைட்டாக விம் ஜெல் வந்து சேர்த்துருக்கேன். எந்த ஜெல் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கம்பி நார் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிடலாம் ஃபுல்லாக. துரு வந்து நல்லா இறங்கும். மெயினாக அந்த கைப்பிடி கிட்ட ஒரு நட் மாதிரி போல்டு ரெண்டு கொடுத்துருக்காங்கல்ல, போல்டு, அதில் வந்து நல்லா தேய்க்கணும். அதில் வந்து ரொம்ப துருவாக இருக்கும், கடைசி வரைக்கும் அதில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம எந்த அளவு தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பின்னாடி வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டில் வந்து நம்ம seasoning பண்ணும்போது அதிகமாக துரு வரும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ அதில் வந்து துரு இருக்குன்றது நமக்கு தெரியும். சில பாத்திரத்தில் அதிகமாகவும் இருக்கலாம், சில பாத்திரத்தில் வந்து குறைவாகவும் இருக்கலாம். நம்ம கழுவுறதை பொறுத்து தான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் க்ளீன் ஆகணும், அந்த துரு இல்லாமல் வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம தேய்ச்சி கழுவி நம்ம இதை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் ஜெல்லு போட்டு நல்லா தேய்ச்சினாலே ஓரளவுக்கு நல்லாவே வந்துடும். இப்போ ரெண்டாவது டைம் வந்து நான் சும்மா தேய்ச்சி கழுவிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் துரு வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு, இந்த பாத்திரத்தை மூழ்கிற அளவு போடுற அளவு ஒரு பக்கெட்டோ இல்லை இந்த மாதிரி டப்போ எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம சாதம் வடித்த தண்ணியை வந்து நம்ம இதோட சேர்த்துறணும். அந்த ஒரு நாளாவது நம்ம சாதம் வடித்து எடுத்துக்கலாம், குக்கரில் வைக்கிறவங்களா இருந்தால். அது வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் அந்த வடிகஞ்சியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு நாள் வந்து நம்ம ஊற வைக்கணும். இன்றைக்கி காலையில் சேர்த்தோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் திரும்பி நம்ம வாஷ் பண்ணலாம். இப்போ மறுநாள் காலையில் எடுத்தாச்சு. இப்போ திரும்பி அதே மாதிரி விம் ஜெல் போட்டு கம்பினார் போட்டு நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு துரு வந்து எந்த அளவு இருக்கோ அந்த அளவு வந்து அப்படியே அரிச்சிக்கிட்டு வந்துடும் நம்ம ஊற வச்சனால. இந்த நுரை பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. ஓரளவுக்கு நல்லா துரு போயிருச்சு. இதுவும் தண்ணி வந்து நல்லா வெளுராக வர வரைக்கும் நம்ம வந்து தேய்ச்சி கழுவிக்கலாம். அது மாதிரி அந்த காது பகுதி, பின்பகுதி எல்லா இடத்துலையும் இதே மாதிரி நம்ம இந்த ரெண்டு போல்டு இருக்க இடத்துல ஃபுல்லாக கழுவிடலாம்.
இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ ஒரு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் வந்து பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா இடமும் படுற மாதிரி வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக எண்ணெய் வந்து படணும். நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண ஆயில் வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் தூக்கி தான் போட போகிறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு எல்லா இடமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அதை எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஃபுல்லாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். சூடோடு கொஞ்சம் க்ளீன் பண்ணால் தான் நல்லது. இந்த சூடு வந்து கையில் பற்றாமல் பிடிச்சி பொறுமையாக க்ளீன் பண்ணுங்கள். அந்த ஆயில் வந்து பின்னாடி பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. பின்னாடி வந்து துரு வந்து நம்ம தேய்ச்சாலே போதும். ஆனால் உள் பக்கத்தில் வந்து நல்லா நம்ம அழுத்தி அழுத்தி வந்து துடைக்கணும். திரும்பி ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து சூடோட சூடாக நல்லா அழுத்தி அழுத்தி துடைச்சிக்கலாம். இந்த மாதிரி மூணு டைம் வந்து நான் தொடச்சிக்கிட்டேன். பேப்பர் இல்லைனா நீங்கள் துணி கூட யூஸ் பண்ணி தொடச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம துடைக்கிற பேப்பரும் கலர் வந்து ஒயிட்டாகுதோ அந்த அளவுக்கு வந்து தேய்ச்சா போதும். அவ்வளோதான். ஒவ்வொரு பாத்திரத்தில் துரு அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். நம்ம கழுவுறது துடைக்கிறது அந்த நேரம் சேஞ்ச் ஆகிறத பொறுத்து தான் இருக்குது. இது வந்து seasoning வந்து ரெடி ஆயிடுச்சு, சமைக்க ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எப்போ நம்ம ஆயில் நம்ம சமைச்சிட்டு யூஸ் பண்ணலனாலும் நம்ம ஆயில் தடவி வச்சோம் அப்படின்னாவே ரொம்ப நாள் துரு பிடிக்காமலே இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.